காந்தக்குரல், கம்பீரக்குரல், வெண்கலக்குரல், இப்படி பல்வேறு குரல் வளம் கொண்ட சீர்காழி கோவிந்தராஜன். இவர் பாடல் என்றாலே கேட்கத் தூண்டும். அதுவும் திரைப்பட பாடல்கள், பக்தி பாடல்கள் இவருக்கு மிகப்பெரிய பெருமையை ஏற்படுத்தி தந்தன என்று சொல்லலாம். இசை பேரறிஞரான சீர்காழி கோவிந்தராஜன் 1933இல் பிறந்தவர். இவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் கௌரவப்படுத்தும் விதமாகவும் தமிழக அரசு மு.க. ஸ்டாலின் மந்தவெளியில் உள்ள கிழக்கு வடக்கு சாலைக்கு இசைப்பேரறிஞர் சீர்காழி கோவிந்தராஜன் பெயர் சூட்டியுள்ளது. அவரது குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இசைப்பிரியர்கள், இசைக்கலைஞர்கள், ரசிகர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்துள்ளது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சீர்காழி சிவசிதம்பரம், அதாவது சீர்காழி கோவிந்தராஜனின் மகன் டாக்டர் சீர்காழி சிவசுந்தரம் நேற்று முதல்வரை சந்தித்து தனது நன்றியை தெரிவித்தார்.